நாளை மறுமையில் ஒரு மனிதன் முத முதல்ல விசாரிக்கப்படுறது இந்த தொழுகை. இந்த தொழுகைக்கு நாங்கள் என்ன பதில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். அல்லாவிடத்தில் இந்த தொழுகை சம்மந்தப்பட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் கொடுக்கும்போது நாம் தவறிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததெல்லாமே நமக்கு தவறி போயிடும். அதனால தான் இந்த தொழுகை விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர் அப்படிங்கிறாங்க. யார் இந்த தொழுகையை விட்டுட்டாரோ அவர் குஃப்ருடைய செயலை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ காபிர் ஆகுறாரு, தொழுகையை விட்டுட்டால் குஃப்ருடைய செயல் அப்படிங்கிறாங்க. ஏன் இது அவ்வளோ முக்கியத்துவமாகுது? ஏன் எல்லாருக்கும் இது கடமையாகுது? ஏழு வயசு குழந்தைக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்க, பத்து வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கிறாங்க. ஏழு வயதுக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்து அவனை தொலை பழக்கி பத்து வயசுக்கு மேலே அவன் தொழாமல் விட்டா கண்டிப்பாக தண்டனைக்குரிய குற்றம், அவனை அடிக்கணும் அப்படிங்கிறாங்க, தொழணும் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தொழாதவர்கள் கிடையாது. தொழுகையில் சில பொடுபோக்குள்ளவர்கள் இருந்தாங்க, வீட்டிலேயே தொழுவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை நடத்துவதற்கு இன்னொரு இமாமை நியமித்து விட்டு இளைஞர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் விறகுகளை சேகரித்து பள்ளிக்கு வராமல் வீட்டிலேயே தொழுகிறாங்களே அவங்கள வீட்டோடு சேர்த்து எரித்து விடலாமா அப்படின்னு மனசு நாடுது அப்படிங்கிறாங்க. ரொம்ப வேதனைப்படுறாங்க. தொழாதவர்களை பற்றி இல்லை, தொழுகையே இல்லாதவர்களை பற்றி. வயலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையில் பொடுபோக்குள்ளவர்களுக்கு வயல் என்கிற நரகம், தொழாதவர்களுக்கு சக்கர் என்கிற நரகம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், மா சலக்கக்கும் ஃபி சக்கர். சக்கர் என்கிற அந்த நரகத்தில் இருப்பவர்களிடம் இங்கு வந்து சேர்ந்ததுக்கு என்ன காரணம் என்று கேள்வி கேட்கப்படுது. அப்போ அவங்க சொல்லக்கூடிய முதல் காரணம் லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாமல் இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தொழுகை என்பது அவ்வளோ பெரிய முக்கியத்துவமானதாக இருந்தும் இன்னைக்கு தொழாத கணவனோட வாழ்ந்துக்கிட்டு, தொழாத மனைவியோட வாழ்ந்துக்கிட்டு, தொழாத பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்துக்கிட்டு நாம் இருக்கிறோம். அல்லாவுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்றால் முதல்ல அவன் தொழுகையை சரியாக நிறைவேற்ற வேண்டும். எதுக்கோ காலிக்கோட்டுக்கு போகிறான். அதாவது சீதனம் என்கிற ஒரு பிச்சை, ஒரு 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 கௌரவ பிச்சை, அதுக்காக வேண்டி காலிக்கோட்டு போகிறான். எனக்கு தர்றதாக சொன்ன காணியை தரல, வீடு கட்டி தரதா சொன்னாங்க தரல, பாத்ரூம் கட்டி தரதா சொன்னாங்க சொல்லலை, பத்து சவரம் நகை போட்டு தரேன்னு சொன்னாங்க தரலை, அதனால் எனக்கு இவள் வேணாண்டு கைக்கூலிக்காக வரதட்சணைக்காக இந்த சீதனத்துக்காக பொண்டாட்டியை தேவையில்லைங்கிற எத்தனையோ ஆண்களை காண்றோமா. எவனாச்சும் ஒருத்தன் போய் காலிக்கோட்டில் கோர்ட்டில் கேஸ் போட்டு என் பொண்டாட்டி தொழ மாட்டேங்கிறா, வெட்டி விடுங்க, இந்த உறவு தேவையில்லைங்கிற ஒரு உத்தமனை காண முடியுதா? புருஷனை இவன் தொழுறான் இல்லை, அதனால் எனக்கு இந்த கணவன் வேண்டாம் அப்படி என்று ஹுலா செய்யக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு பெண்ணை காண முடியுதா? இல்லையே. பேசும்போது சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி தொழுகிறது இல்லைங்க, பத்து வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், தொழ மாட்டேங்கிறான். நான் ஊரில் இருந்தால் தொழுகிறா, நான் இருந்தால் சுபகு தொழுகிறா, பிறகு தொழுறாவே இல்லை அப்படிங்க. வெக்கம் இல்லை இப்படி சொல்கிறதுக்கு. இப்படி சொல்லவே வேணாங்க, விட்டுடுங்க. தொழாத மனைவி வேணாம், தொழாத கணவன் வேணாம். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருது. அதுதான், அதுக்குத்தானே தலாக்கு குலா எல்லாம் எதுக்கு வச்சிருக்குது? மார்க்கத்தில் உறுதியாக இருக்கணுங்க.
அப்போ இந்த தொழுகையில் பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சேர்த்து வாழ முடியாது, இவங்களை வெட்டி விடணும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொழுகை இல்லாமல் இருந்தால் அதற்காக சண்டை செய்து பேசாமல் இருந்தாலும் நன்மை இருக்குது, அதற்காக சண்டை செய்யலாம். எனவே தொழுகை ரொம்ப முக்கியமானது. அந்த தொழுகையை எந்த காரணத்தை கொண்டு நம்ம விட முடியாது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நட்பு, ஒரு ஒரு கடமைப்பாடு நமக்கு இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்கள் வீங்க வீங்க இரவு தொழுகை தொழுததுக்கு உங்களுக்கு தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சே, எதுக்கு யார் சொல்லலாம் சிரமம் அப்படின்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அஃபலா அகுன் அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதாங்கிறாங்க. அப்போ நன்றி கடன் நமக்கு இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோமே. அப்போ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த தொழுகையில் நாங்கள் பேணுதலாக இருக்க வேண்டும்.